அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் 20ஆம் தேதி 2024, சோபகிருத் வருடம் பங்குனி மாதம் 11ஆம் திருநாள், ஏகாதசி திதி, ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி. அதாவது இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாகவே அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு செய்வது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதில் நிறைய சங்கடங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சிக்கல்கள் இது எல்லாமே நிவர்த்தி பெற வேண்டும்னா ஒரு வீட்டில் பொதுவாகவே விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதெல்லாம் நீங்கள் யதார்த்தமாக இதெல்லாம் நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இந்த நாளில் பொதுவாக ஏகாதசி திதி அன்னைக்கு நீங்கள் நிர்ஜலமாக உபவாசம் இருக்க வேண்டும். நிர்ஜலமாக உபவாசம் பண்ண முடியலைங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் நீங்கள் அவங்களுடைய தெரிஞ்சவங்களோட, அதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து லைட்டாக அல்பாகாரம்னு சொல்லுவோம், அதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதுவும் வந்து உடம்பு முடியாதவர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் பண்ணால் போகிறோம், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே நிறைய விஷயங்கள் புதுசாக கற்றுக்கணுங்கிற எண்ணம் வரும். படிப்பில் ரொம்ப ஆர்வம் கொடுக்கும். நல்ல மக்கள் தொடர்பு ஏற்படும். சொந்த பந்தங்கள் கிட்ட ஒரு அப்ரிசியேஷன் வாங்குவீங்க. சில பேருக்கு நல்ல பண வரவுகள் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான நல்ல பாட்டு, நல்ல விஷயங்களை நிறைய கேட்கறது, சொற்பொழிவை கேட்கறது, தெய்வ அனுகிரகம் சிந்தனைகளில் வந்து அதிகமான ஈடுபாடு, பத்திரம் பதிகிறது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, முக்கியமான இடத்துக்கு நண்பர்கள் கூட போயிட்டு வருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசு கொஞ்சம் தெளிவு பிறக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல குடும்பத்தில் ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். நல்ல ஒரு பண வரவை கொடுக்கும். ஈஸியாக எல்லாரையும் வந்து நீங்கள் பேசி மகிழ வைக்கக்கூடிய நல்ல காமெடி சென்ஸ் இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு இன்றைய நாள் வந்து நம்ம பேச்சினாலேயே கூட பிரச்சனை வரும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். சுபகாரியங்களுக்காகவும் நல்ல விஷயங்களுக்காகவும் படிப்புக்காகவும் நிறைய செலவு பண்ணக்கூடிய நாள். நிறைய பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் வந்து கையெழுத்து போடுற மாதிரி வரும். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ரெட் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய வந்து புது விஷயங்களை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயங்களை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மனோதிடம் தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பொதுவாகவே நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே ரொம்ப இளமையான தோற்றம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆத்மார்த்தமான நண்பர்கள் பார்க்கக்கூடிய ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது செலவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாம சுத்தின்னு இருக்கிறது. சில பேருக்கு நரம்புகள் இழுக்கும், வலிக்கும். சில பேர் ஸ்கின் இஷ்யூஸ் வரும் இன்றைய நாள். ஏதாவது சின்ன ஒரு கொசுக்கடி, ஏதாவது ஒரு எறும்புக்கடி, அதனால வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸ். நிறைய சுத்தமே ஒரு விஷயத்த பண்ணவே முடியலையே, இவ்வளோ அலைச்சல் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் பேசிக்கலாக வருவோம். ஸோ என்னதான் அலைச்சல் இருந்தாலும் ஒரு புது வேலை, புது வியாபாரத்துக்கு நீங்கள் அன்றைய நாள் மாறலாம், ஒரு புது ப்ராஜெக்டுக்கு மாறலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு தேவையற்ற விரயங்களையும் கொடுக்கக்கூடிய நாள். குழந்தைகளோட ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா மிகப்பெரிய ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது இந்த நாளில் பொதுவாக எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, எந்த தொழில் இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இந்த எண்ணங்கள் வந்து சர்டிஃபிகேட் வரும், பட்டங்கள் கொடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் மாதிரி ஏதாவது ஒன்று குழந்தைகளுக்கு எடுத்துடலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த நாள் சூப்பராக எக்ஸாம் எழுதுவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள் எல்லாமே டபுள் டபுள் டைம் வெற்றி கொடுக்கும். ரொம்ப அமோகமாக இருக்கக்கூடிய நாள். கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களோட நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப சாதகமாகவே அமைஞ்சிடும். நீங்கள் ஒன்று எதிர்பார்த்து போவீங்க, ஆனால் நடக்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கும் டபுளாக நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அதாவது தெய்வ அனுகிரகம் முழுக்க இன்றைய நாள் வந்து கமர்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கப்படுது. வேலைகளில், தொழில்களில், அந்தஸ்துகளில் நல்ல பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்காருவீங்க. நினைச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளில் பொதுவாக நீங்கள் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில், வேலை, அந்தஸ்துகள்ல இன்ட்ரெஸ்டே இருக்காது. முழுக்க முழுக்க தியானம், முழுக்க முழுக்க பூஜைகள், முழுக்க முழுக்க சந்தோஷமான விஷயங்கள், பிரயாணங்கள், இதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸோ இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிச்சயமாக வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் எடுத்துக்கூடாது. எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ளக்கூடிய அம்சங்கள். ஏன்னா இன்றைய நாள் வந்து நம்ம எதிர்பார்க்கறதுங்கிறது வேற மாதிரி இருக்கலாம், நடக்கிறது வேற மாதிரி இருக்கலாம். மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசியில் இது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் யதார்த்தமான உண்மைகள் இன்றைய நாள் ரொம்ப பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். நீங்க யார்கிட்ட பேசினாலும் சரி உங்களோட யதார்த்தத்தை பார்த்து பல பேர் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, கௌரவத்தை கொடுப்பாங்க. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட பார்ட்னர்ஷிப் இருந்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே நீங்கள் என்ன செய்தாலும் சரி இந்த நாள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், பிளஸ் லாபத்தை கொடுக்கும், பிளஸ் மன திருப்தியையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிச்சயமாக இன்றைய நாள் நீங்கள் எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுப்பீங்க. யாரெல்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிசன் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் அந்த அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, அவங்க அத்தனை பேருக்குமே இந்த நாள் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாள் விவசாயிகளுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல், பண வரவு, இது ரெண்டுமே வந்து ஒரு அதாவது கடன் மூலியமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு கடன் அடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும், நல்ல ஒரு வீடு புதுசாக குடிபெயர்வதற்கும், ரெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீனிவாச பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மன திருப்திங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரே சந்தோஷமான விஷயங்கள், கலைகளில் ரொம்ப ஆர்வம், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, குழந்தைகளுடைய ஜாலியாக மகிழ்ந்து பேசுறது, குழந்தைகளுடைய விஷயத்தை பாராட்டுவது, பாச உணர்வுகள் மிக அதிகமாக இருக்கிறது, மதிநுட்பம் சூப்பராக செட் ஆகும். அதனால இன்றைய நாள் பொதுவாக உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். உட்கார்ந்த இடத்துல எல்லாத்தோடைய காய் நவுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். இந்த நாள் பொதுவாகவே வந்து யாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் கடகம், இரண்டாவது மீனம், மூன்றாவது விருச்சிகம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்களும் ஏற்பட வேண்டும், நல்ல மனசு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.